மாடு மாடு விட்டாச்சு போட்டுண்ணா போட்டுண்ணே மாடு விட்டாச்சு போட்டு. முதலாவதாக மங்கையரசி வெள்ளாரம் மனிதாஸ்ரீ மீனாட்சிபுரம். இரண்டாவதாக கதிர்வேல் பாண்டியன் அரசரடி. மூன்றாவதாக முருகப்பன் ராமநாதபுரம் காயத்ரி சட்டமாபுரமா.
ம் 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 போட்டு போட்டு ஒதுக்காண்டா, அப்படியே போட்டு.
ஐந்தாவதாக அரசரடி செல்வம் நினைவாக கமலா சுப்பாரெட்டி கரகன் கொக்கரசங்கோட்டை. முதலிடத்தை பிடிப்பதற்கு மங்கையர்கரசி வெள்ளாரம். முதலிடத்தை பிடிப்பதற்கு காசியா அரியா சண்முகராசா
உள்ள வெயிட்டு ஒரு மாடு. ஐயோ பொம்பளையாலாம் அங்கிட்டு கிடக்காங்களா சும்மா.
செல்லச்சாமியா சரவணனா.
ஓடிக்கணே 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 என்ன ஓடிக்கணே. அப்படியே விட்டுருண்ணே, அப்படியே விட்டுருண்ணே விட்டுருண்ணே விட்டுருண்ணே
முதலாவதாக கதிர்வேல் பாண்டியன் அரசரடி.
விட்டுருண்ணே.
இரண்டாவதாக மங்கையர்கரசி வெள்ளாரம் முருகாஸ்ரீ மீனாட்சிபுரம்.
ஏறுண்ணே ஏறுண்ணே, எல்லாமே போகணும்.
மூன்றாவதாக அரசரடி செல்வம் நினைவாக
ஒரு மாதிரியா வருது. நான் எடுக்கணும். போட்டுண்ணே போட்டு போட்டு முன்னாடி இடம் கிடச்ச பேருண்ணே. அந்த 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 சைடு மாறிக்கலாமா? இல்லை இந்த சைடு ஆ அடிச்சா போதும். நம்ம சைடு ஒரு கண்டு வருது, அப்படியே அடிச்சு அவ்வளோதான். இடம் கிடச்சா முன்னாடி ஓட்டிக்கலாம். கொஞ்சம் தள்ளி ஓடிக்கணே.
கமலாபுரம் இணைந்து.
முதலாவதாக கதிர்வேல் பாண்டியன் அரசரடி, மங்கையர்கரசி வெள்ளாளம். மூன்றாவதாக
ஓட்டணும் ஓட்டணும், தள்ளி ஓட்டணும். அப்படி பண்ணி திரும்பல. ஆ
நான்காவதாக மன்னன் விருதம்பட்டி.
அங்கிட்டு வச்சுக்கோ. இரு, அப்படியே போ, அப்படியே.
முதலாவதாக கதிர்வேல் பாண்டியன் அரசரடி போட்டி வருகின்ற சாரதி அரசரடி ஹரி. இரண்டாவதாக வடக்கு செல்லியம்மன் துணை தெற்கு வண்டானம் சுடலைக்கணி சமயாபுரம் இணைந்து. மூன்றாவதாக மங்கையர்கரசி வெள்ளாரம் புனிதாசி மீனாட்சிபுரம். நான்காவதாக மன்னன் விருத்தம்பட்டி. முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமநெய்தார்புரம் முத்துராஜா, கச்சாரி தவறாபுரம் காசியா, அரசரடி ஹரியா, தெற்கு வண்டானம் ஐயா துறையா. முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக வடக்குவா செல்லியம்மன் துணை தெற்கு வண்டானம் சுடலைக்கணி பொம்மையாபுரம் இணைந்து போட்டி வருகின்ற சாரதி ஐயா துறை. இரண்டாவதாக கதிர்வேல் பாண்டியன் அரசரடி போட்டி வருகின்ற சாரதி அரசரடி ஹரி. மூன்றாவதாக மன்னன் விருதம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி
ஓட்டிக்கண்ணா கொஞ்சம். ஓட்டணும் ஓட்டணும், தள்ளி வச்சு.
ஐயா. முதலிடத்தை பிடிப்பதற்கு மன்னன் விருது பட்டியா வடக்குவா செல்லியம்மன் துணை வடக்கு வண்டானமா முத்துராஜா, ஐயா துறையா, அரசரடி ஹரியா, பஞ்சாயத்து கருணாபுரம் காசியா, அரசரடி சம்புராஜா, அரசரடி சரவணனா, கள்ளநாடு சேத்தியா.
ம் ஆமாம்,
முதலாவதாக மன்னன் விருத்தம்பட்டி, இரண்டாவதாக வடக்குவா செல்லியம்மன் துணை வடக்கு வண்டானம் இணைந்து.
கொஞ்சம் தள்ளி போடணும். இது எப்படி வரும் பாருங்க, காரி கண்டு இது. இல்லை இல்லை, ஏறுனே ஏறுனே, அப்படியே போனேன். போட்டு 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 போட்டோம்.
சரி. வாணே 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 வாணே, சும்மா வாணே. வாடா, எங்கே வருது?
வண்டி வரல இன்னும்.
வரல வரல.
அவ்வளோதானே?
அவ்வளோ.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
போட்டு போட்டி என்னப்பா? போட்டு போட்டு. ஆ, அட்டா அட்டா அட்டா. வெளியே போட்டேன். ஓடிக்க ஓடிக்க ஓடிக்கணே ஓடிக்கணே.
போட்டா.
சரிண்ணே சரிண்ணே. சாரா போட்டும். ஆ, அப்புறம் போட்டும் போட்டும் போட்டும். மேலே
ஐயா துறையா
இது கொடி இல்லைல்ல.
அரசரடி
கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோண்ணே.
ஸ்ரீ சந்தனமாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் தேன்கட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வடக்கு செல்லியம்மன் வடக்கு வட்டாரம் முதலாவதாக
போடுண்ணே போட்டு மேலே.
வடக்கு செல்லியம்மன் தெற்கு வட்டாரம் நான்காவதாக அரசரடி செல்வம் நினைவாக கமலேஷ் வரதன் கொக்கரசங்கோட்டை வருகின்ற சாரதி.
முன்னாடி போயிருண்ணே, முன்னாடி போனேன்.
முதலாவதாக வடக்குவா செல்லியம்மன் துணை தெற்கு வண்டானம் சுடலைக்கனி பொம்மையாபுரம் இணைந்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி ஐயாத்துறை.
தள்ளி ஓடிக்கணும், தள்ளி ஓடிக்கணும்.
இரண்டாவதாக மன்னன் விருதம்பட்டி போட்டி வருகின்ற சாரதி மாமுடையினர்கள் முத்துராஜ். மூன்றாவதாக மகிஷா குட்டி கச்சேரி தளவாய்புரம் எத்தனை சுகன்யா நினைவாக ஸ்ரீ வல்லாகுளம் போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி.
முன்னாடி வச்சுக்கோங்க, முன்னாடி வச்சுக்கோங்க.
நான்காவதாக செல்வம் நினைவாக கமலை சுப்பாஸ்வட்டி வரதன் கொக்கரசங்கோட்டை.
புளியமரத்து அரசரடி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சதாமாரியம்மன் கோவில் கொண்ட விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தில் மொத்தம் 12 வண்டிகளே 4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது வடகாய்ச்செல்லி அம்மன் துணை தெற்கு வண்டானம் சுடலைக்கனி பொம்மையாபுரம் இணைத்து முதலாவதாக போட்டி வருகின்ற ஜாரதி ஐயாத்துறை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஏ மன்னன் விருசம்பட்டி, ஏ மன்னன் விருசம்பட்டி போட்டி வருகின்ற ஜாரதி முத்துராஜ் மாமனைனார்புரம் முத்துராஜ்.
நடுவில் வச்சுக்கோண்ணே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முதாய் நினைவாக, சண்முதாய் நினைவாக விருதுரை சஸ்தாதுணை மகிஷாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம் SNS Sukanya நினைவாக ஸ்ரீவல்லாக்குளம் ஓட்டி வருகின்ற ஜாரதி ஜக்கமால்புரம் செல்லசாமி. நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்வம் அரசரணி செல்வம் நினைவாக கமல சுப்பாஸ்வட்டி வரதன் கொக்கரசங்கோட்டை தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து ஓட்டி வருகின்ற ஜாரதி சண்முகராஜ், சண்முகராஜ் அரசரணி சண்முகராஜ்.
ஓடிக்கணும், ஓடிக்கணே, ஓடிக்கணும், ஓடிக்கணே.
4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது வடகாய்ச்செல்லி அம்மன் துணை தெற்கு வட்டானம் சுடலைக்கனி பொம்மையாபுரம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் மன்னன் விருசம்பட்டி.
போதும் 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 போதும்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முதாய் நினைவாக விடுதலை சாஸ்தாதுணை மைசாக்குட்டி கச்சேரி தலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக என் மன்னன் விருசம்பட்டி, என் மன்னன் விருசம்பட்டி. 2 மினிட் அடியில இருக்கும், 2 மினிட் அடியில இருக்கும், கருப்பு அடியில இருக்கும், வண்டியில இருக்க, 2 மினிட் அடியில இருக்காங்க.
ஓடிக்கணே.
யாரோ தான் அடைக்க கூடாது, பாத்துக்கோங்க. ஆமா, முதலிடத்தை பிடிப்பதற்கு ஜக்கமால்புரம் செல்ல சாமியா மாமனைனார்புரம் முத்துராஜ். 2 பேரும் அடியில இருக்காங்க. சைக்காரே 2 பேரும் அடியில இருக்கோம். செல்லசாமி முத்துராஜ் 2 பேரும் அடியில இருக்காங்க. வண்டியில அடிக்காங்க. கருப்பா அடியில இருக்கோம்.
முதலாவது முதலிடம் கருத்து முதலாவது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டு முதலிடத்தை பிடிப்பதற்கு கச்சேரி தலைவர் ஸ்ரீவல்லா குளமா விருதப்பட்டியா?
ஓடிக்கணே. ஓட்டுன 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 போட்டோம்.
கடுமையான போராட்டம். மூன்றாவது கடுமையான போராட்டம். மூன்றாவதாக அரசரடி செல்வம் நினைவாக கமல துப்பாஸ்பட்டி வரதன் கொக்கரசக்கோட்டை தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஓட்டுன ஓட்டுன ஓட்டுன.
விருதம்பட்டி முத்துராஜா அரசரடி சண்முக ராஜா பந்தானம் ஐயாத்துறையா. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சண்முகா நினைவாக விருதுடை சாஸ்தாதுரை ஐசா குட்டி கச்சேரி தளவாய்புரம் ANS SMS Sukanya நினைவாக ஸ்ரீவல்லா குளமா என் மன்னன் விருதம்பட்டியா, என் மன்னன் விருதம்பட்டியா மைசா குட்டி கச்சேரி தளவாய்புரம் சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லா குளமா. கடுமையான போராட்டம். வண்டியில இருக்க சைட்ல வரையில பின்னாடி வண்டியில இருக்காங்க. நான் ஓயாம சொல்ல மாட்டேன், பாத்துக்கோங்க. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு அரசடி சண்முகராஜா ஐயா துறையா, அரசடி சண்முகராஜா ஐயா துறையா, முத்து ராஜா செல்லசாமியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது வேற யார் சைக்கிள் ஓடி பரிசு கட்டுறாங்க.
அடித்தான் அடித்தான்.
முதலாவது வந்து கொண்டு ரெண்டு பேரும் வண்டி இருக்கா, ரெண்டு பேரும் வண்டியில இருக்கா, பின்னாடி வண்டியில இருக்காங்க.
அப்படியே நேரம் ஓடிக்கணே. மெதுவா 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 மெதுவா.
முதலிடத்தை பிடிப்பதற்கு அரசடி சண்முகராஜா ஐயா துறையா.
நிப்பாட்டானே.
ஆமா, ரெண்டு பேரும் வீடியோ பாத்துக்கல. ஐயா கொஞ்சம் வீடியோ பாத்துக்க. இருந்து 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 வீடியோ பார்த்து அறிவிக்கிறேன். சமரசு ஐயா வீடியோ பார்த்து அறிவிக்கிறேன். மூன்றாவது பரிசு.